வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails with S K. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி ஒன்று பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கின்றார். ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறார்கள். செவ்வாய், புதன், சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு ராஜயோகமும் தர்மகர்மாதி யோகமும் உண்டாகிறது. பரிவர்த்தனை யோகம். லக்னாதிபதியான புதனும் ஒன்றுக்குரியவர், நான்கு மற்றும் ஏழுக்குரிய குரு பகவானும் பரிவர்த்தனையாக இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். கல்வி மற்றும் உத்தியோகம். பத்தாம் வீட்டில் குரு இருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் கல்வி மற்றும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் உண்டாகும். பொருளாதாரம். பொருளாதாரத்துறையிலும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதிலும் எந்தவிதமான தங்கு தடையும் இல்லாமல் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் கட்டாயம் உண்டு. பயணம் மற்றும் இடமாற்றம். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ நிச்சயமாக நீங்கள் பயணமாகலாம். அதனால் இடமாற்றங்கள் வரலாம். அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பவர்களுக்கு மிகச் சிறிய அளவிலே முயற்சியிலே நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை.
உச்சம் பெறும் குருவின் பலன்கள் வருடத்தின் மிகப்பெரிய திருப்புமுனை ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேல் நிகழ இருக்கிறது. பத்திலே இருந்த குரு பகவான் பதினொன்றில் உச்சமடைவார். லாப குரு பதினொன்றில் உச்சம் பெறும் குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆம் வீடுகளை பார்ப்பதினால் உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பலன்கள் நூறு மடங்கு அதிகரித்து பலவிதமான நன்மைகளை தரப்போகிறது. நிலைமை தலைகீழாக மாறும். வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை சாதாரணமாக போய்க் கொண்டிருக்கும். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியடியாக இருக்கும். விரிவான பலன்கள் ஜூன் இரண்டுக்கு பிறகு. திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம். உச்சம் பெறும் குருவின் பார்வையால் திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண பாக்கியம் முதலில் கைகூடும். குழந்தை பாக்கியமில்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிட்டும். குடும்ப ஒற்றுமை. திருமணமான தம்பதிகளுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து மிகச் சந்தோஷமாக தாம்பத்திய சுகத்தோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் காத்திருக்கிறது. தொழிலை விருத்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் விரும்பிய இடங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ஏற்றம். புதிய வீடு, புதிய வாகனங்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு மிகச் சிறிய முயற்சியிலே பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக கடன் இல்லாமலே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். உங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். சகோதர ஒற்றுமை. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் உண்டாகும். இளைய சகோதரரின் வாழ்வில் மறுமலர்ச்சியும் ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். சட்டம் மற்றும் வெற்றி. சொத்து சுகங்களுக்காக வம்பு வழக்குகள் நீதிமன்றங்களிலே இருந்தால் பதினொன்று என்பது வெற்றி ஸ்தானம். அங்கே குரு உச்சம் அடைந்திருப்பதால் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். ஆரோக்கியம். வயதானவர்கள், அறுபது வயதிற்கு உட்பட்டவர்கள் நோயினுடைய பிடியிலிருந்து மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் மீள்வார்கள். ஆறாம் வீட்டு அதிபதி சனியை பார்ப்பதால் நோய் பெரிய அளவில் பாதிக்காது. தேர்தல் வெற்றி. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு நடக்கும் தேர்தலில் சட்டமன்றம், உள்ளாட்சி கன்னிராசிக்காரர்கள் கூடுமான அளவுக்கு அத்தனை பேரும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. முக்கிய குறிப்பு: பெண்களுக்கு நன்மை. பெண்களுக்கு தாயின் கடந்த காலத்தில் தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்தவர்கள் எல்லாம் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியும் பொருளாதார மேன்மையும் குடும்ப சந்தோஷமும் கட்டாயம் உண்டாகும். அதிர்ஷ்டம். ஆக எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்ற அமைப்புதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டை கன்னிராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலரும் எல்லா வயது தரப்பினர்களும் வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்று கொண்டாடலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆம் ஆண்டை கன்னி ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலரும் எல்லா வயது தரப்பினர்களும் வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்று கொண்டாடலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய light trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.